மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த தொடரிலே இன்று ஒரு முதியவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு வாக்கை நாம் கேட்போமா? அக்கென்சன் எலிசபெத் என்ற ஒரு முதியவர் தனது இளமை காலத்தை நினைத்து பார்க்கிறார். தான் இளமையிலே எப் எவ்வளவு மகிழ்ச்சியோடு எப்படியெல்லாம் ஓடியாடி ஒரு குழந்தையாக இருக்கும்போது இருந்தேன் என்பதை நினைத்து பார்த்த அவர் இவ்வாறு கூறுகிறார். Backwards, turn backwards, O time in your flight, make me a child again just tonight. ஓ காலமே, உனது ஓட்டத்தை பின்னோக்கி திருப்பு, இன்று இரவு மட்டும் என்னை ஒரு குழந்தையாக்கிவிடு. ஓ காலமே, உனது ஓட்டத்தை பின்னோக்கி திருப்பு, இன்று இரவு மட்டும் என்னை ஒரு குழந்தையாக்கிவிடு என்று அவர் வேண்டுகிறார். நண்பர்களே, நமது வாழ்விலும் கூட நமது குழந்தை பருவத்தை நாம் நினைத்து பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன், எவ்வளவு இன்பமாக இருந்தது என்றெல்லாம் வர்ணிக்கின்றோம். ஆனால் கால ஓட்டம் நம்மை முன்னோக்கி தள்ளி அந்த குழந்தை பருவத்திலிருந்து வளர் பருவத்திற்கும் முதுமைக்கும் நம்மை இட்டு செல்லுகின்ற வேளையிலே அந்த குழந்தை பருவத்தை திருப்பி பார்ப்பது என்பது அவசியமாகிறது. ஏன் அந்த குழந்தை பருவத்தை நாம் திரும்பி பார்க்க வேண்டும்? அந்த நேரத்திலே நமக்கு இருந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் இதற்காக மட்டுமா என்றால் அவ்வாறு இல்லை. நண்பர்களே, அந்த குழந்தை பருவத்திலே நாம் கவலையற்றவர்களாக இருந்தோம். அந்த குழந்தை பருவத்திலே நாம் அதிக வேலைகள் செய்யாமல், பொறுப்புகள் இல்லாமல் இருந்தோம். எனவே வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நாம் வளர வளர பொறுப்புகளும் கடமைகளும் அதிகமாக நாம் வாழ்க்கையிலே கவலைக்கு இடம் கொடுத்து நாம் வாழ்வின் மகிழ்ச்சியை கெடுத்து கொண்டோம் என்று நம் எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையிலே இவர் சொல்வது, ஓ காலமே, உனது ஓட்டத்தை பின்னோக்கி திருப்பு, இன்று இரவு மட்டும் என்னை ஒரு குழந்தையாக்கிவிடு. அப்படி என்றால் அவ்வப்போது என்னுடைய குழந்தை பருவத்தை நான் நினைத்து பார்த்து அப்போது எனக்கிருந்த கள்ளம் கபடற்ற உள்ளம், அப்போது எனக்கிருந்த எல்லாரையும் நம்புகின்ற மனப்பான்மை, எல்லாவற்றையும் ஒரு நேர்மறையான பார்வையோடு பார்க்கின்ற ஒரு ஆற்றல், இவை எனக்கு இப்போது வேண்டும் என்று வேண்டுவதுதான் இந்த ஆண்டோரின் இந்த வாக்கியம். நாமும் முயற்சி எடுத்து நமது குழந்தை பருவத்தை நினைத்து பார்ப்பு, அப்போது நமக்கிருந்த நன்மைத்தனங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்ந்து காட்ட முயற்சி எடுப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.